அண்ணே கொஞ்சம் மாட்டுக்காரன் கொஞ்சம் தள்ளி போ.
மாட்டை வெளியேறுங்க, மாட்டை வெளியேறுங்க, மாட்டை வெளியேறுங்க.
ஆகா ஊமச்சிகுளம் அருமை அருமை.
அருமை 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 அருமை
ஆறு கால ஊமச்சிகுளம் ஆறு கால நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது. மாட்டுக்கார தள்ளிப்போ, மாடு விளையாடுது, மாடு விளையாடு, தள்ளிப்போ, மாடு விளையாடு, தள்ளிப்போ,
தம்பி ஏண்டா
மாடு விளையாடுமியா, தள்ளி போயா, மாடு விளையாடு, மாடு பிடிங்க பிடிங்க பிடிங்க.
மாடு நாட்டுமியா? புடிச்சு வீரர் புடிங்க.
மாடியா
ஓ வாழை பிடிக்காங்க, மாட்டு மாடு தரமான மாடு நல்லா வளர்த்துருக்கீங்கப்பா, நல்லா புள்ள நல்லா வளர்த்துருக்கீங்கப்பா.
ஒண்ணு. அட வாங்க வாங்க.
மாட்டுக்காரர் பிரைஸ்
அண்ணே, 4 பேர் 3 பேர் இங்கே பிடிச்சாங்கன்னா அந்த மாட்டுக்கு அறிவிச்சு விட்டுருங்க. ஐயா சொல்றாரு, ஏன்னா 2 பேர் தொங்கிட்டா மாடு பேலன்ஸ் இல்லாம ஒரு ஆள் பிடிக்க போகும்போது
சரிங்க சரிங்க, இல்ல அப்படிதான் கொடுத்துருங்க.
அந்த மாடு யாரு?
அறிவிக்காதீங்க.
Okay okay okay
வீரர் ஜெயிச்சா அறிவிக்காத, மாட்டுக்கு அறிவிச்சிருங்க.
வாங்க வாங்க வாங்க.
okay sir okay. Madurai மாவட்டம் ஊமச்சிகுளம் ஆரவ் கால Tamilnadu Jallikattu Sports சார்பாக வந்த மாடு.
சுத்து மாடு சுத்து
மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் ஆரவ் கால மாடு ரிட்டர்ன் ஆகுது.
அடே
மாட்டுக்காரரு வேகமா வெளியே நில்லுவா. மாட்டுக்காரரு தள்ளி நில்லுங்க.
அண்ணே கொஞ்சம் மாட்டுக்காரன் கொஞ்சம் தள்ளி போ.
மாட்டை வெளியேறுங்க, மாட்டை வெளியேறுங்க,
சூப்பரியா சூப்பர் சூப்பர்.
ஆகா ஊமச்சிகுளம் அருமை அருமை.
அருமை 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 அருமை.
ஆறு கால ஊமச்சிகுளம் ஆறு கால நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது. மாட்டுக்கார தள்ளிப்போ, மாடு விளையாடுது, மாடு விளையாடு, தள்ளிப்போ, மாடு விளையாடு, தள்ளிப்போ, மாடு விளையாடுமியா, தள்ளி போயா, மாடு விளையாடு, மாடு பிடிங்க
மாடு நாட்டுமியா? புடிச்சு வீரர் புடிங்க.
சுத்து மாடியா?
பிடிங்க பிடிங்க. ஓ வாழை பிடிக்காங்க, மாட்டு வாழை பிடிக்காங்க,
ஏய் மாட்டை கட்டியா, மாட்டை கட்டியா பாக்கலாம்.
மாடை மாடை பிடிங்க, மாடை பிடிங்க, மாடு வெளியேத்துங்க, மாடு வெளியேத்துங்க.
ஏய் மாட்டை கட்டி பாரியா.
அண்ணா கயிறு எடுங்க, மாடு வெளியேத்துங்க,
மாடு ரிட்டர்ன் ஆகுது பாத்துக்கோங்க.
மாடு வெளியேத்துங்க,
மாட்டை வெளியேத்துமா, மாட்டை வெளியேத்துங்க, மாட்டுக்காரர் மாட்டை வெளியேத்து,
மாடு வெளியேத்துங்க.
சூப்பர் சூப்பர்.
மாட்டுக்காரர் மாட்டை வெளியேத்துங்க,
மாடியா.
அருமை அருமை அருமையான மாடியா.
மாட்டுக்காரர் மாடு வெளியேத்துங்கப்பா.
பிரைஸ்
பரிசு வாங்கிக்கோங்க.
ஊராட்சி மன்ற தலைவர் வழங்க சைக்கிளியா? ஏய் இந்த மாதிரி சைக்கிள் உங்க மாட்டுக்கு.
சைக்கிள் கொடுத்துருங்க. சைக்கிள் அறிவிச்சுடுங்க.
சைக்கிள் இந்த மாட்டுக்கு,
தம்பி தம்பி நீங்க யாரு? தம்பி நீங்க யாரு?
சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ
இந்த மாட்டுக்கு சைக்கிள் வாங்கிருப்பா.
ஊராட்சி மன்ற தம்பி சைக்கிள்.
மதுரை மாவட்டம் காவல்துறை நாகராஜ் மாடு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தம்பி.
மதுரை ஊமச்சிகுளம் ஆறு Tamilnadu Jallikattu பேரு ஊமச்சிகுளம். இல்ல இல்ல, சிறந்த மாடு ரெண்டு, சிறந்த மாடு ரெண்டு மாடு, சிறந்த மாடு முதல் இரண்டு கிடையாது, ரெண்டு மாடுமே சூப்பர் மாடு, ரெண்டுமே ஒரே பரிசு தான். சரிங்களா? ஓகே, ரெண்டுமே ஒரே பரிசு தான். Tamilnadu Jallikattu, Jallikattu sports, Tamilnadu Jallikattu sports சார்பாக ஊமச்சிகுளம் ஆறு மாடு.
Jallikattu யூடியூப்ல வந்துகிட்டு இருக்கு. Maadu வருது அப்படின்ற யூடியூப்லயும் பேஸ்புக்லயும் பாருங்க. அதெல்லாம் நேரடி ஒளிபரப்பு செஞ்ச நமக்கு உதவி செஞ்ச நண்பர்கள் தான் அவங்க. நன்றி நண்பர்களே. வா வா வா. கோனார்பட்டி 615 ஆறுமுகம் காலை.
ஒரு ஆள் மட்டும் மேடைக்கு வாங்கய்யா, ஒரு ஆள் மட்டும் மேடைக்கு வாங்க தம்பி, ஒரு ஆள் வாங்கய்யா.
இந்த இவன் தான் அப்ப இருந்து வந்துட்டு இருக்கான். சரி சரி சரி, வா வா வா.
வாடா வாடா,
சரி வா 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 வாப்பா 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 வாப்பா. சரி விடுங்கண்ணா விடுங்கண்ணா, வாப்பா வந்துட்டாப்ல வாப்பா. அவர்தான் மாட்டுக்காரரா? அவர்தான் ஆறுமுகமா?
R15 ஆறுமுகம் காலை நேருக்கு
அவர்தான் ஆறுமுகமா? ஆறுமுகம் பா.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தம்பி.
நன்றி, வாழ்த்துக்கள் பா. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சிறந்த காளைகளுக்கான பரிசு பெற்றவர்களுக்கும் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த நிகழ்ச்சிக்கு அருள்மிகு பழுங்கு முனீஸ்வரர் ஆலய உற்சவ முன்னிட்டு நடைபெற்ற மஞ்சள் விழாவை சிறப்பாக நடத்துவதற்கும் அனைத்து ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும், காவல்துறையினருக்கும், வட்டாட்சியர் அவர்களுக்கும், கிராம நிர்வாக அலுவலர்களுக்கும், சுகாதாரத்துறைக்கும், கால்நடைத்துறைக்கும், மருத்துவத்துறை, தீயணைப்புத்துறை மற்றும் அனைத்து துறை அதிகாரிகளுக்கும், ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் அனைத்து சுற்று வட்டார நண்பர்கள், மாடுபிடி வீரர்கள் பொறுமையாக இருந்து இந்த வர்ணனை செய்தவர்கள், யூடியூபர்கள், ஊடகத்துறையினர், செய்தித்துறையினர் அனைவருக்கும் கிராமத்தின் சார்பாக MRR mic set, அப்புறம் அந்த டிராக்டர்கள் கொண்டாந்து கொடுத்தவங்க.
அண்ணன் செல்வம் அவர்கள் ஒரு சிறப்பான செயல்பாடு அப்படின்னு தான் சொல்லலாம். எத்தனை Maadu வந்தாலும் சரி, மாடுபிடி வீரர்கள் மாறிக்கிட்டே இருந்தாலும் அண்ணன் செல்வம் மட்டும் அதே களத்துல இருந்து மாடுகளை விரட்டி மாடுபிடி வீரர்களையும் விரட்டி ரொம்ப சிறப்பான ஒரு சேவையை செஞ்சாரு. அடுத்தா அயிலானூர் தவம், அயிலானூர் தவம் மேடைக்கு வரும். அண்ணன் செல்வம் அவர்களுக்கு நன்றி. அண்ணன் செல்வம் களத்துல இறங்கி கருத்து போயிட்டாரு மனுஷன். அண்ணன் செல்வம் அவர்களை, மதுரை அண்ணன் செல்வம் அவர்களுக்கு நன்றி. அடுத்தாக அண்ணன் பேரு அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் முழுவதும் கொண்டு போய் சேர்த்துங்க. ஸோ அதனால உங்களுக்கு நான் பெரிய நன்றி சொல்றேன். Thank you thank you thank you. Tamil Nadu.